விஜய் நடித்த படம் வெளியாகும் போதெல்லாம் அந்த படம் வந்து அவ்வளோ கோடி வசூல், இவ்வளோ கோடி வசூல் அப்படின்னு அடித்து விடுறாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அந்த படத்தோட உண்மையான வசூல் நிலவரம் என்ன அப்படிங்கிறத ஐடி ரைடு வந்ததுக்கப்புறம் எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்குது. அதுலேயும் குறிப்பாக இப்போ வாரிசு படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டிருக்கு சோசியல் மீடியாக்களில். ஏன்னா தில்ராஜுக்கு சொந்தமான 8 இடங்களில் சமீபத்தில் ஐடி ரைடு நடந்தது. வருமான வரித்துறையினரிடம் அவங்க கணக்கு காட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லி 120 கோடி தான் வாரிசு வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அப்படி ஒரு தகவல் வந்து சோசியல் மீடியாக்களில் வெளியாகிட்டு இருந்தது. இப்போது பாலிமர் சேனல்லையும் அது பற்றி ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் வாரிசு மட்டும் இல்லாமல் பிகில் படத்தையும் பற்றி ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. பிகில் படம் வெளியான சமயத்தில் அந்த படம் வந்து 300 கோடி வசூல் அப்படின்னு ரசிகர்கள் சுட்ட வடையால் ஏஜிஎஸ் நிறுவனம் மற்றும் விஜய் வீடு, ஆஃபீஸ் இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து ஐடி ரைடு நடந்தது. பிகில் படம் 300 கோடி வசூல் அப்படிங்கிறதுமே வடை தான், அதுவும் ரசிகர்கள் சுட்ட வடை அப்படின்னு பாலிமரில் வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க.
சில ஆண்டுகளுக்கு முன்பு பிகில் 300 கோடி ரூபாய் வசூல் என்று ரசிகர்கள் சுட்ட வடையால் வருமான வரித்துறை விஜய் மற்றும் கல்பாத்தி அகோரம் வீடுகளில் சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.